இப்போவும் நான் ஒன்று சொல்கிறேன், Bussy Anand அவர்களே, நீங்கள் எங்கேயாவது இல்லங்களில் தங்கியிருந்தால் கூட என்னோட ரகசியமாக தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் என்னோட பேசியிருக்கிறீங்க, நான் உங்களோட பேசியிருக்கிறேன். சந்தனக்காடுகளில் யாரும் அவ்வளோ சீக்கிரம் போய் தங்கி பசியாற்றி விட முடியாது. அங்கே கிடைப்பது புளியங்காயும் கலாக்காயும் தான் சாப்பிட முடியும்.
ம். இருக்கணும்.
இல்லை என்னதான் இருந்தாலும் கூட நீங்கள் வந்து சந்தனக்காடுகளில் போய் தங்குனா மலைவாழ் மக்கள் கொடுக்குற கேழ்வரகு களியையோ கம்மங்கூழையோ அல்லது மான்வத்தல் கறியோ கொடுப்பான். அதைத்தான் நீங்கள் சாப்பிட வேண்டிய சூழல் இருக்கும். இல்லை கருங்குரங்கு கறியை கூட கொடுப்பான். மலைவாழ் மக்கள் அதைத்தான் உண்ணுவாங்க. யாருக்கும் தெரியாமல் அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க இன்றைக்கி வர, அது எனக்கு தெரியும்.
ம், ம், ம்.
ஆனால் நான் சொல்கிறேன், Bussy Anand அவர்களே, நீங்கள் சந்தனக்காடுகளில் ஒளிய வேண்டுமானால் நான் இருக்கிறேன், என்கிட்ட ஒரே ஒரு ஃபோன் பண்ணுங்கள், நான் கொண்டே ஒளிய வைக்கிறேங்கிறேன். ஏன்னா சந்தனக்காடுகளில் அவ்வளவு எளிதாக யாரும் தங்கிவிட முடியாது. ஏற்கனவே அங்கே வனத்துறை இப்போ இறுக்கமாக நெருக்கமாக வனத்துறை எல்லா கிராமங்களிலும் ஆள் போட்டு வேலை செய்கிறாங்க. உள்ளே யார் போனாலும் தெரிஞ்சிடும். சரி, Bussy Anand போனால் தெரியாமல் இருக்குமா? இவர் எத்தனை மலை ஏறி இறங்கிடுவார்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அவரை நான் எப்படியோ இப்போ ராஜ்குமார் இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் ஒளிய வைக்கிறேன்னு தான் சொல்கிறேன்.
அது மட்டும் எப்படி சாத்தியம்? பேசுறது நாளைக்கு உங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம்.